தர்காக்களுக்கு போக வேண்டாம் என்று சொல்றீங்க. அதை கேட்டு அந்த கருத்து சரின்னு என்று பட்டதுனால தர்காக்களுக்கு போறதில்லை, இன்க்ளூடிங் மைசெல்ஃப், என்னையும் பொறுத்தவரை. ஆனால் குர்ஆன் ஷரீஃபை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் இடர்பாடுகளா இருக்கு. சந்தேகத்தை நிறுத்தி பெற்றதுக்கு தான் ஒரு கேள்வி. அத்தியாயம் 9ல சூரத்துல் தௌபா, அதுல ஒரு இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, போரிடுதல் தடை செய்யப்பட்ட மாதங்கள் சென்று விட்டால் முஷ்ரிக்குகளை கண்ட இடங்களில் வெட்டுங்கள், அவர்களை பிடியுங்கள், முற்றுகையிடுங்கள், அவர்கள் நடமாடும் பாதைகளை எல்லாம் அவர்களுக்காக நீங்கள் நோட்டமிட்டவர்களாக உட்கார்ந்திருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அத்தியாயம் 8 முந்தின அத்தியாயத்தில் காபீர்களின், அதாவது எதிரிகளின் கழுத்துக்கு மேல் வெட்டுங்கள், அவர்களிலிருந்து ஒவ்வொரு கணுவையும் வெட்டுங்கள். இவ்வளவு ஒரு தீவிரமாக ஒரு கருத்து குர்ஆன் ஷரீஃப்ல வரப்பட்டிருக்கு. தீவிரவாதம் TNTJக்கு உகந்ததல்ல. பல கருத்துக்களை டிவிகளை நான் கேட்டிருக்கேன், உங்களுடைய ஸ்பீச்சை கேட்டிருக்கேன். தீவிரவாதத்தை ஆதரிக்கிறது இல்ல அப்படின்னு சொல்றீங்க. குர்ஆன் ஷரீஃப் படை நடக்கிற நம்ம இவ்வளவு தீவிரவாதமா பேசப்பட்டிருக்கிற ஒரு கருத்தை கொண்டு ஏன் தீவிரவாதமாக செயல்படக்கூடாது?
குர்ஆன்ல வந்து இப்ப தர்காவுக்கு போகக்கூடாதுன்னு சொல்றீங்க, கரெக்டா இருக்கு, நாங்க ஏத்துக்கிறோம். ஆனா சில விஷயங்களை பார்க்கும் பொழுது அது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்களாக இருக்கின்றன. உதாரணமா குர்ஆன்ல இரண்டு வசனங்களை அவங்க சொல்லி காட்டி அவங்கள வந்து முஷ்ரிக்கீன்களை, இணை கற்பிக்கக்கூடியவர்களை அவர்களாக காத்திருங்கள், கண்ட இடத்துல வெட்டுங்கள், கழுத்துக்கு மேல வெட்டுங்கள் என்றெல்லாம் குர்ஆன்ல சில வசனங்கள் இருக்கிறது. ஆனா தௌஹீத் ஜமாத் வந்து தீவிரவாதத்துக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்றீங்க. ஆனா குர்ஆன்ல என்ன இருக்கிறது? எதிரிகளை எல்லாம் வெட்டுங்க கொள்ளுங்கன்னு வசனங்கள்லாம் இருக்கிறது. அப்ப இது எப்படி இது சரியா வரும் அப்படிங்கறத கேட்கிறாங்க. அதாவது இதை வந்து கரெக்டா நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி வசனங்களை வைத்துக் கொண்டுதான் நம்ம சமுதாயத்தில் உள்ள சில பேர் கூட என்ன செய்யறாங்க, தீவிரவாத செயலுக்கு வந்து பெரிய ஒரு ஜிஹாது என்ற ஒரு முத்திரையை குத்தி அதை நியாயப்படுத்துகிற காட்சியை நம்ம பார்க்கிறோம். குர்ஆனை பொறுத்த வரைக்கும் இரண்டு விதமான கட்டளைகள் இருக்கிறது. ஒரு கட்டளை ஒவ்வொரு மனிதனுக்கும் சொல்லப்பட்ட கட்டளை. இன்னொரு கட்டளை ஒரு இஸ்லாமிய ஆட்சி, ஒரு அரசாங்கம் அமைந்த பிறகு அந்த அரசாங்கத்துக்கு போடக்கூடிய கட்டளை. ஒரு மனிதனுக்கு ஒரு கட்டளைங்கிறது தனி, அரசாங்கத்தினுடைய கட்டளை தனி. இப்ப ஒரு மனிதர் திருடி விட்டார்னு வைங்க, ஆணோ பெண்ணோ திருடி விட்டார்கள், அவங்களுடைய கையை வெட்டணும். இது வந்து உங்களுக்கும் எனக்கும் உள்ள கட்டளையா? இல்ல. திருடனை பார்த்து நம்ம போய் கையை வெட்ட முடியுமா? இது நம்ம செய்யற வேலை கிடையாது. குர்ஆன்ல தான் இருக்குது. இது யாருடைய வேலை?
இதை ஒரு இஸ்லாமிய ஆட்சி அதிகாரம் அரசாங்கம் இருந்தால் அவங்க அந்த குற்றவாளி நம்ம பிடிச்சு கொடுக்கணும். அவங்க விசாரித்து முறைப்படி அவன் திருடினது நிரூபிக்கப்படுமையானால் அவனுக்கு என்ன தண்டனை கொடுப்பாங்க? திருடுனா கையை வெட்டும்பாங்க. நம்ம போய் வெட்டிட்டு வந்துட முடியாது. விபச்சாரத்திற்கு மரண தண்டனை கொடுங்க அப்படின்னு இருக்கிறது. உங்க கண்ணுக்கு முன்னாடி ஒரு விபச்சாரம் நடக்கிறது, நீங்க மரண தண்டனை கொடுத்துட முடியுமா? முடியாது. முஸ்லிம் நாட்டிலே அப்படி நடக்கிறது, அப்படி கொடுத்துட முடியுமா? சஹாபாக்கள் காலத்திலேயே நடந்துச்சு. ரசூலுல்லாஹ் காலத்துல ஒவ்வொரு சஹாபியும் போய் அதை கொடுத்தாரா? அதை யார் தீர்ப்பளிக்கணும்? அந்த ஜனாதிபதி தலைவரா இருக்கக்கூடிய அரசாங்கம் ஜட்ஜ்மெண்ட் பண்ணணும். இவர்களுடைய குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது, இவங்களுக்கு தண்டனை கொடுங்க. ஒருத்தர் என்ன செய்யறாரு? விபச்சாரத்துக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு லாட்ஜ் லாட்ஜா அருவாளத்துக்கிட்டு போய் லாட்ஜில் இந்த மாதிரி நிக்கிறவங்க பஸ் ஸ்டாண்ட் நிக்கிறவங்க முடிச்சு வெட்டிட்டு வந்துட முடியுமா? இதெல்லாம் யாருக்குரிய கட்டளை? கவர்மெண்ட்டுக்குரிய கட்டளை. இஸ்லாமிய அரசு அமைந்து விட்டால் அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய கட்டளை என்று சிலது இருக்கிறது. அந்த கட்டளை யார் தான் செய்யணும்? அரசாங்கம் தான் செய்யணும். அதே மாதிரி ஒரு அரசாங்கத்தினுடைய கட்டளை என்னன்னு கேட்டா, தங்களுடைய குடிமக்களை பாதுகாக்க வேண்டும். குடிமக்களுக்கு எதிராக ஒருத்தன் போர் செஞ்சு வர்றான்னு வைங்க, அப்ப ஒரு அரசாங்கத்துடைய கடமை என்ன? திருப்பி அடிக்கிறது தான் அவனுடைய கடமை. இப்ப பாகிஸ்தான்ல இருந்து இந்தியா மேல படையெடுத்து வந்தா இந்தியாவுடைய பிரதமர் என்ன சொல்லுவாரு? விடாத வெட்டு, கண்ட துண்டம் ஆக்கு, தகர்த்து எரி, முடிஞ்ச அளவுக்கு இஸ்லாமாபாத் வரைக்கும் ஊடுருவி உள்ள போன்னு தானே சொல்லுவாரு. வெட்டுன்னு சொல்லுவாரா அல்லது மாலை போடுன்னு சொல்லுவாரா? அப்ப ஒவ்வொரு ஒரு நாட்டுக்கு எதிராக இன்னொரு நாட்டுக்காரங்க படை திரட்டி வரும் பொழுது அந்த நாட்டை ஆட்சி செய்யக்கூடியவர்கள் பணிஞ்சிராம, கோழைத்தனமாகி விடாமல், சரணடைந்து விடாமல், பெண்களையும் குழந்தைகளையும் சிறுவர்களையும் அப்பாவிகளையும் பொதுமக்களையும் சிவிலியன்களையும் பாதுகாப்பதற்காக வேண்டி தன்னுடைய படைகளுக்கு இப்படித்தான் உத்தரவு போட வேண்டும். எப்படி போட வேண்டும்? அவர்களை கண்ட இடத்துல வெட்டுங்க. யுத்தம் வந்துட்டா யுத்தம் தான், போர்னா போர் தான். இதை வந்து நீங்க என்ன செய்றீங்கன்னா, நீங்க காட்டக்கூடிய அந்த வசனங்கள்லாம் எடுத்து முன்னாடி படிச்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னா அது போரை பத்தி தான் சொல்லுது. அதுல ஒரு வசனத்துல எல்லாம் என்ன சொல்றான்? காத்தில் உள்ளதீன காத்தில் உனக்கும், உங்களோடு போருக்கு வர்றாங்களே அவங்களோடு போர் செய்யுங்கள், உலா தாத்தது வரம மீறிடாதீங்க. சண்டைக்குன்னு வந்தா அப்ப வெட்டாம என்ன பண்ணுவாங்க? யாரு வெட்டாம இருப்பா? எந்த நாடு வெட்டாம இருக்கும்? எந்த ஒரு நாடாக இருந்தாலும் அந்நிய நாட்டவர்கள் படை திரட்டி வந்தார்களேயானால் அப்ப என்ன கட்டளை தான் போடுவாங்க?
இதான் போடுவாங்க. ஏத்து நில்லுங்க, தைரியமா இருங்க. பிரதமர் வானொலியில உரை நிகழ்த்துவாரு, ஜனாதிபதி பேசுவாரு, படை வீரர்களுக்கு அவங்களை உத்வேகப்படுத்துவாரு, நீங்க கோழை ஆயிராதீங்க, அதை செய்யுங்க அதை செய்யுங்க ஆர்வம் ஊட்டுவாரு. இதெல்லாம் யார் செய்வா? ஒரு கவர்மெண்ட் செய்யும். அப்ப குர்ஆன்ல வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரெண்டு விதமான நிலையில அல்லாஹ் வச்சிருந்தா அதை நம்ம முதல்ல விளங்கிக்கிறணும். ஒண்ணு வந்து மனிதர் என்கிற முறையில, ஒரு அல்லாஹ்வுடைய தூதர்ங்கிற முறையில ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னு கேட்டா அவங்க ஜனாதிபதியாகவும் இருந்தாங்க. நபிகள் நாயகம் வெறும் மத குருவா மட்டும் இல்ல, அவங்க தான் அந்த நாட்டுக்கு சக்கரவர்த்தி, மத குருவாவும் இருக்கிறாங்க, அவங்க தான் அதிபராகவும் சக்கரவர்த்தியாகவும் இருக்கிறாங்க. அப்ப சக்கரவர்த்தியா இருக்கக்கூடிய நேரத்துல அவங்களை எதிர்த்து யுத்தத்திற்கு வருவார்களேயானால் அப்ப என்ன உத்தரவு அவங்க போடணும்? தன்னுடைய படை வீரர்களுக்கு என்ன கட்டளை இடணும்? அந்த கட்டளை தான் அது. குர்ஆன்ல வந்து போர் செய்ய சொல்லி வருகிற எல்லா கட்டளைகளும் ஆட்சியாளர்களுக்கு உள்ள கட்டளையே தவிர பொதுமக்களுக்கு உரிய கட்டளை இல்லை. உங்களை வந்து ஒரு கலவரம் வருதுன்னா நீங்களா ஆயுதம் தயாரிக்கிறது, நீங்களா ஒரு படை திரட்டுவது, நீங்களா போயிட்டு வம்பு வளர்க்கிறது, இது வந்து Islam அனுமதிக்குதா? அப்ப திருடினா நீங்களா கையை வெட்டிடுவீங்களா? கொலை செஞ்சா நீங்களா கொலைக்கு கொலைன்னு வந்து மரண தண்டனை கொடுத்துட முடியுமா? அது முடியாது. இஸ்லாமிய அரசாங்கமே இருந்தா கூட அதுல வந்து முஸ்லிம்கள் இதை கையில எடுத்துட முடியுமா? முடியாது. அரசாங்கம் தான் செய்யணும், அரசாங்கம் தான் அந்த முடிவை சொல்லணும். அப்ப அரசாங்கத்திற்கு போடப்பட்ட கட்டளைகளை தான் சில பேர் என்ன செய்யறாங்க, Islam தீவிரவாதத்தை வெட்ட சொல்லுது. யாரை வெட்ட சொல்லுது? எங்க வெட்ட சொல்லுது? போர்க்களத்துல எவன் வெட்ட வேணான்னு சொன்னான்? போர்க்களத்துல நின்றுகிட்டு வெட்ட வேணான்னு சொன்னா அவன மாதிரி கேடு கட்ட கிறுக்கன் எவனா இருப்பானா? போர்க்களத்துல போய்கிட்டு வெட்டுன்னு தான் உத்தரவு போடணுமா? அவன் போர்க்களம் வெட்ட அறிவெல்லாம் எடுக்காதீங்க, கை கீழே வைங்கன்னா முடிஞ்சு வச்சுக்காத, நம்மளை அழிச்சுக்கிறேன்னு அர்த்தமாயிரும். எந்த மதத்துல இந்த மாதிரி போர் நடக்கல? ராமாயணம் நடந்திருக்குது, போர் தான். ராமர் ஆயுதம் தூக்கு தான் செஞ்சாரு, கிருஷ்ணர் ஆயுதம் தூக்கு தான் செஞ்சாரு, அதுவும் மகாபாரதமும் போர் தானே. யாரு போருக்கு வரல? நல்லவர்களை எதிர்த்து அவங்களுடைய ஆட்சி எதிர்த்து கெட்டவங்க வந்தார்களே ஆனால் அவங்கள தடுத்து நிறுத்துவதற்காக வேண்டி ஆயுதம் தூக்கத்தான் வேணும். அவன் நம்மளை வெட்டாம இருக்கிறாருன்னா நம்மளை அவனை வெட்டத்தான் வேணும். இது ஒரு அரசாங்கத்தின் கடமை. ராணுவம் எதுக்கு வச்சிருக்கிறாங்க? ராணுவமே உள்நாட்டு மக்களுக்காக வச்சிருக்கிறான். உலகத்துல உள்ள எல்லா ராணுவமும் எதுக்கு வச்சுக்கிறான்? வெளிநாட்டுக்காரனை வெட்டுறதுக்கு தான் வச்சிருக்கிறான். போலீஸ் தான் உள்நாட்டுக்கு வச்சிருக்கிறான். ராணுவம் பூரா எதுக்கு வச்சிருக்கிறான்? அந்நிய நாட்டுக்காரன் சண்டைக்கு வந்தா அவனை போய் கொல்றதுக்கு தானே வச்சிருக்கிறான். வெட்டுனா என்ன, பீரங்கில சுட்டா என்ன, விமானத்திலிருந்து குண்டுகளை போட்டா என்ன, எல்லாம் ஒண்ணுதானே. இது இல்லாத ராணுவம் எங்க இருக்குது? குண்டு போடு, பீரங்கியால் தாக்கு, அப்ப இதை வந்து நம்ம என்ன குர்ஆனை வந்து அந்த முன்பின் தொடர்ல இருந்து படித்துக் கொண்டு வந்தோமையானால் அப்ப என்ன வந்துறேன், இது வந்து ஒரு யுத்தத்திற்கு உள்ள ஒரு பிரகடனம், போர்க்களத்தில் செய்யப்படுகிற பிரகடனம். போர்க்களத்தில் இப்படித்தான் செய்யணும், இப்படித்தான் மார்க்கம் சொல்லு, வரம்பு மீறாதீங்கன்னு சொல்லுது. சண்டைக்கு வந்தா தான் சண்டையே தவிர சண்டைக்கு வரலன்னா அவனோட பக்கத்து நாடுன்னு சண்டைக்கு போயிடக்கூடாது. அப்படியெல்லாம் ஒரு நெறிமுறை Islam சொல்றதுனால குர்ஆன்ல உள்ள எல்லாமே வாழ்க்கையில் கடைபிடிக்கிறது உள்ளதுதான். அது யாருக்கு சொல்லப்படுதுன்னு பாத்துக்கணும். சொல்லப்படுறவன் தான் அதை கடைபிடிக்கணுமே தவிர அரசாங்கத்துக்கு சொன்னது போயிட்டு தனிநபர் கையில் எடுக்க முடியுமா? அதை புரிந்து கொண்டு வித்தியாசப்படுத்தி 99% வந்து அனைவருக்கும் உள்ளதா இருந்தாலும் 1% கவர்மெண்ட்டுக்கு உள்ளது இருக்கிறது. 1% சட்டங்கள் வந்து அரசாங்கம் தான் செய்யணும். அந்த அரசாங்கம் செய்கிற விஷயங்களை பிரித்து அறிந்து அதை அரசாங்கத்தில் விட்டுட்டு நம்ம செய்ய வேண்டிய பிரித்து அறிந்து நம்ம செய்யணும். இப்படின்னா ஒரு குழப்பம் வராது.